அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொதுவாக இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிற்கும் ஒரு இடைவெளி வேணும். இந்த இடைவெளி தான் ஒரு இயக்கத்தை உருவாக்குது. இப்போ ஒரு வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு சக்கரம் இருக்கும். அந்த நாலு சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா சரியான இடைவெளி வேணும். அந்த இடைவெளி இருந்தால் தான் அந்த வாகனம் நல்லா ஓடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா உறவுக்குள்ளேயும் ஒரு இடைவெளி வேணும். கணவன் மனைவிக்குள்ளேயும், அதாவது அதே போல் பெற்றோர்கள் குழந்தைகளுக்குள்ளேயும் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம இடைவெளி தேவைப்படுது. நம்ம குடியிருக்கிற வீடு, நம் நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் ஒரு இடைவெளி தேவைப்படுது. இப்படி எல்லாவற்றுக்குமே இடைவெளி தேவைப்படுது. ஒன்றா இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு சக்கரம் ஒன்றோட ஒன்று உரசிட்டு இருந்ததுன்னா ரெண்டு சக்கரம் தேஞ்சு போயிடும். ரெண்டும் இயங்கினாலும் அந்த சக்கரத்தின் உராய்வுனால தனக்குத்தானே அந்த சக்கரங்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுது, தீமை ஏற்படுது. அப்போ இரண்டு விஷயங்களுக்கு நடுவே இடைவெளி வேணும். இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு கண்ணாடி பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கண்ணாடி பார்க்குறீங்கன்னா அந்த கண்ணாடிக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி வேணும். அந்த இடைவெளி இல்லைன்னா உங்களால் அதை சரியாக பார்க்க முடியாது. அப்போ இந்த இடைவெளி தான், இந்த இடைவெளி எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அதை வந்து நாம் அலைன் பண்ணும்போது, அதை சரி செய்யும்போது வேறொரு மாதிரி அந்த பிரச்சனை மாறுது. இப்போ உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது, இப்போ கண்ணாடியோடு ஒட்டி நீங்கள் இருக்கிறீங்க, உங்களால் அந்த கண்ணாடி பார்க்க முடியல. இப்போ இது பிரச்சனை. இப்போ இதை நீங்கள் பார்க்கும் தூரத்திற்கு அளவாக நீங்கள் நகர்த்தி வச்சீங்கன்னா இது சரியாக உங்களுடைய உங்களை காட்டும், உங்களுடைய பிரச்சனை சரியாகும். இப்போ நம்ம கண்ணாடி கண்ணில் போட்டிருக்கோம். இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த பவர்னு சொல்லுவாங்க. அந்த பவருக்கு தகுந்த மாதிரி, அந்த நம்பர்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டால் தான் உங்களுடைய பார்வை தெளிவாக இருக்கும். அப்போ இந்த இடைவெளி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் நாம் உறங்குவதற்கு இடைவெளி இருக்குது. பகலெல்லாம் பன்னிரெண்டு மணி நேரம், நாம் வந்து பதினாறு மணி நேரம் இடைவெளி விட்டு ஒரு உறக்கத்தை மேற்கொள்கிறோம். அதே போல் உணவு எடுத்துக்கிறோம். உணவுலையும் பார்த்தீங்கன்னா மூன்று நேர உணவுக்கு நடுவில் இடைவெளி இருக்குது. அதே மாதிரி நம்ம செய்கிற ஒரு மூச்சுக்கும் இன்னொரு மூச்சுக்கும் நடுவில் இடைவெளி இருக்குது. எல்லாத்துக்கும் நடுவுலையும் இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளியினால தான் எல்லாமே சரியாக இருக்கும். நீங்கள் நாம் புக்கு படிக்கிறோம். புக்கு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளுக்கு நடுவில் ஒரு பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு நடுவுலையும் இடைவெளி இருக்கும். இந்த இடைவெளி தான் நாம் அதை படிக்கிறதுக்கு சுலபமாக மாற்றுது. அது ஒருவேளை சேர்ந்து இருந்தால் அதை நம்மால் படிக்க முடியாது.
இப்போ எல்லாத்துக்கும் இடைவெளி வேணும். எல்லாமே இந்த இடைவெளியில் தான் சரியாக இயங்குது, எல்லாமே சரிதான். ஆனால் சிக்கல் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் இடைவெளி, அந்த இடைவெளியை ஏற்படுத்தி அந்த சிக்கலை தீர்த்துக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், மனதால் பிரச்சனை ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனதில் மனதிற்கும் நமக்கும் இடைவெளி இல்லாதது. மனதோட நீங்கள் ஒட்டி இருக்கும்போது எல்லா பிரச்சனையும் வந்துடும். மனம் எது நீங்கள் எதுன்னு வித்தியாசம் தெரியாமல் ஒட்டி இருக்கோம் நாம், ரெட்டை பிள்ளைகள் மாதிரி. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா உடம்பு ஒட்டி பிறப்பாங்க நிறைய குழந்தைகள். அந்த அதாவது ஒரு உடம்பு இருக்கும், அந்த உடம்பு ஒரு உடம்புல ரெண்டு தலை இருக்கும். அந்த அவனுடைய வாழ்க்கை பாருங்க, ரொம்ப கடினமாக இருக்கும், சவாலாக இருக்கும். சாதாரண வாழ்க்கை வாழ்றது ஒரு சவாலாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஒட்டி இருக்கிறது. இப்போ அப்புறம் என்ன பண்ணா, ரெண்டு உடலை தனித்தனியாக வச்சு ஒரே மாதிரி சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு கணவன் மனைவி அப்படின்னு ஒரு உறவை ஏற்படுத்தினாங்க. அதுலேயே எவ்வளவு பிரச்சனைன்னு பாருங்க. உடம்புகள் தனித்தனி தான், ரெண்டு உடம்பும் தனித்தனி தான், ஆனால் ஒரே இடத்துல ஒன்றா இருக்குது, அதுவே பெரிய பிரச்சனை. அப்படி இது நெருக்கம் அதிகரிக்க அதிகரிக்க, அதாவது ஒரு கணவனும் மனைவி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மற்ற உறவுகளை விட கணவன் மனைவியுடைய உறவு ரொம்ப நெருக்கமானது. ஆனால் மற்ற எந்த உறவிலையும் விட கணவன் மனைவி உறவுல தான் சிக்கல்கள் அதிகம். ஏன்? ஏன்னா அது நெருக்கம் அதிகமானது. நெருக்கம் அதிகரிக்க அதிகரிக்க பிரச்சனைகள் அதிகரிக்கிறது. இதுதான் நான் புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போது வெளியே இருக்கிற நம்முடைய கணவரோடோ மனைவியோடோ சேர்ந்து வாழக்கூடிய அந்த நெருக்கமே பிரச்சனையை தரும்போது, நம்மோடு ஒட்டி நம்மோடு ஒன்றாக கலந்து விட்ட இந்த மனதால எவ்வளவு பிரச்சனை இருக்கும். எனவே தான் நம்முடைய வாழ்க்கையில மனம் அப்படிங்கிறது பிரச்சனையா இருக்குது. மனம் ஏன் பிரச்சனையாக இருக்கிறது நிறைய பேருக்கு புரியாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மனதை அழித்து விட வேண்டும். அப்ப மனைவி அழிச்சிடுறதா, கணவன் அழிச்சிடுறதா, தன்னோடு ஒட்டி பிறந்த இன்னொரு இன்னொருத்தருடைய தலையை வெட்டினா இவர் என்ன ஆகும், இவருடைய நிலை என்ன ஆகும்? அப்ப தீர்வு என்ன சொல்றாங்கன்னா, மனதை அழித்து விடுங்கள், மனதை இல்லாமல் செய்து விடுங்கள், மனதை காலியாக்குங்கள். இதெல்லாம் சாத்தியமே இல்லை. அப்படி நீங்கள் ஒருவேளை நீங்கள் இன்னொருவருடைய இன்னொருவரை காலி பண்ணீங்கன்னா, உங்களுடைய துணையை நீங்கள் காலி பண்ணீங்கன்னா, அவர் என்ன நினைப்பார்? அவர் உங்களை காலி பண்ணுவார். இப்போ என்னன்னா ரெண்டுமே இல்லாமல் போயிடும். அப்போ மனதை அழிப்பது என்பது சாத்தியமற்றது, அது தேவையற்ற வேலை. மனதை நீங்கள் வந்து எல்லாரும் நமக்கு சொல்லித் தர்றது என்னன்னா, மனதை மனதை வந்து இல்லாமல் பண்ணிடணும், மனமற்ற நிலைக்கு போயிடணும், இதெல்லாம் சாத்தியமற்றவை. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? பொருள் என்னவென்றால், மனமும் நீங்களும் ஒன்றாக இல்லாமல் மனதிற்கும் உங்களுக்கும் இடையே சரியான இடைவெளியை ஏற்படுத்துங்கள். இப்படி இடைவெளியை ஏற்படுத்தும் போது அது உங்களுக்கு தொந்தரவாக மாறாது. இப்போ கணவருக்கும் மனைவிக்கும் ஒரு சரியான இடைவெளி இருந்தால், இப்போ ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் நடுவில் இடைவெளி வேணும்னு சொல்கிறாங்க. ஏன்? ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி ஒரே ஒரு வருட இடைவெளி இடைவெளியில் இருந்தால், ஒரே மாதிரி இருந்தால் அந்த குழந்தைகள் வளர்ப்பதில் சிரமம்.
அப்போ அந்த சரியான இடைவெளி வேணுங்கிறாங்க. வாகனங்களில் போகும்போது சரியான இடைவெளி விட்டு வரணும், பத்தடி டிஃப்ரெண்ட்டில் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்? ரொம்ப ஒட்டி போனால் விபத்து ஏற்படும். எனவே மனதிற்கும் நமக்கு நமக்குமான இடைவெளி இல்லாதது தான் மனம் பிரச்சனையாக மாற காரணம். அப்போ மனதால் பிரச்சனை அல்ல, நம்மால் மனதிற்கு பிரச்சனையோ மனதால் நமக்கு பிரச்சனையோ அல்ல. எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனமும் நாமும் ஒன்றோடு ஒன்று உரசும் போது, நீங்களும் மனசும் ஒன்னோடு ஒன்று உரசும் போது நம்முடைய வாழ்க்கையில் துக்கம் தோன்றுகிறது. அப்போ இந்த மனதை எப்படி தள்ளி வைப்பது? மனதை எப்படி தள்ளி வைப்பது என்றால், அதுக்கு தான் நாம் ஆன்மதாரணா அப்படின்னு ஒரு பயிற்சி போடுறோம். அதில் என்ன செய்கிறோம்? எல் எப்போதெல்லாம் மனம் இந்த நம்மோடு இணைந்து கொள்ளும் போது, நம்மோடு கலக்க முயற்சி பண்ணும் போதெல்லாம் நாம் என்ன பண்ணுறோம்னா அதை தள்ளி வைக்கிறோம். மனம் எப்போதெல்லாம் நம்மை நம்மோடு தொடர்பு கொள்ளும்? நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா புரியும். எப்பெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்களோ, சந்தோஷமாக இருக்கீங்களோ, அப்பெல்லாம் மனம் உங்களோடு கலந்துருக்கும். எப்பெல்லாம் நீங்கள் துக்கமாக இருக்கீங்களோ அப்பெல்லாம் மனம் தனியாக இருக்கும். அதனால தான் பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும்போது நேரம் போகிறதே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, மனமும் நீங்களும் ஒன்றாயிடுறீங்க. துக்கத்தில் துக்கத்தில் இருக்கக்கூடிய, துன்பத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை பாருங்கள், ஒவ்வொரு நிமிடமும் நகர்த்த வேண்டியதாக இருக்கும். ஒரு நிமிடம் அப்படிங்கிறது கூட ஒரு வருடம் மாதிரி தெரியும். அதுக்கு காரணம் என்ன? காரணம் என்னவென்றால், இந்த மனம் உங்களை விட்டு தள்ளி இருக்கிறது. அப்போ மனதிற்கும் உங்களுக்குமான இடைவெளி இப்போ சந்தோஷமாக இருக்கும்போது ஒன்றா இருக்குது அப்படின்னா அது சரிதானே. இப்போ இந்த துன்பத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனமும் நீங்களும் தனித்தனியாக இருக்கிறீர்கள். மனம் ஒன்றை விரும்புகிறது, ஆனால் மனம் ஒரு விதமாக வாழ வேணும், ஒன்றை விரும்பி அது எனக்கு வேண்டும் வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. நீங்கள் பணக்காரராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் விரும்புகிற திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருந்திருக்கணும்னு நினைக்கிறீங்க. இது மன மனதினுடைய எண்ணம். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. இப்போ இந்த ரெண்டுக்குமான இடைவெளி ஏற்படும் போது இதை நம்ம துயரம்னு சொல்கிறோம். இப்போ மனமும் நீங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டு, அந்த கலந்த நிலையில் நீங்கள் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல், நேரம் போவதே தெரியாமல் என்ன செய்கிறீர்கள் என்பதை உணராமல் இருக்கும் நிலையை நம்ம மகிழ்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ இந்த மகிழ்ச்சி இந்த மகிழ்ச்சி தவறு என்று நாம் சொல்ல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுக்கு மயக்கத்தை தருகிறது. நீங்கள் மயங்கிடுறீங்க. ஏனென்றால் மகிழ்ச்சி வரும்போது மனிதர்கள் பாருங்க ஆனந்த கூத்தாடுவாங்க. துக்கம் வரும்போது பாருங்க அவர்கள் உடனடியாக என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த துன்பம் இல்லை என்பது போல தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வார்கள். இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் ஏழையாக இருக்கிறீர்களா, நீங்கள் பணக்காரராக இருப்பது போல கற்பனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது கோடீஸ்வரராக போகிறீர்கள் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். அப்படி என்ன இப்போ இப்படியே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை கற்பனையிலேயே வாழுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு வேளை ஒரு மனிதர் இறந்து விட்டால் அந்த மனிதர் என்ன நினைக்க வேண்டும்? நான் இப்போது இறந்து விட்டேன் என்று நினைக்கணுமா?
இப்ப இவருடைய கூற்று அப்படி இருக்கு. நீங்கள் நினைப்பதாலே ஒன்று நடந்து விடாது. அப்போ நீங்கள் நினைப்பதற்கும் நட முன்னால் இருப்பதற்கும் அல்லது நடப்பதற்குமான வேறுபாட்டைத்தான், அந்த தூரத்தை தான் நாம துன்பம்னு சொல்றோம். அப்போ மனம் உங்களோடு ஒன்றாக இருந்தாலும் பிரச்சனை, இப்படி தள்ளி இருந்தாலும், தள்ளி இருக்கிறது இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மனம் விரும்புவது ஒன்று, உங்களுக்கு கிடைத்தது ஒன்று. இப்போ என்னங்கன்னா, இந்த மனம் இந்த பொருளிடம் பக்கத்துல வராது. இப்போ பிடிக்காத ஒரு பெ ஒரு பெண்ணுக்கு பிடிக்காத ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்படின்னா, இந்த பெண் அவளை அந்த அந்த மன அந்த கணவனை நெருங்க மாட்டாள், தள்ளி தள்ளி போவான். இதே நிலை தான் இந்த மனதுக்கு ஏற்படுது. இந்த மனதுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் வரும்போது இந்த மனம் அது பக்கத்தில் இருந்தாலும் அதை நெருங்குவதில்லை, அதிலிருந்து விலக பார்க்கிறது. இது துன்பத்தினுடைய கதை. அந்த கதையில் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மகிழ்ச்சிங்கிற கதையில் என்ன, கணவனும் மனைவியும் ஒன்னாகி யார் கணவன் யார் மனைவினே தெரியாம போயிடுறது. இந்த இரண்டு நிலையுமே தவறு. அப்படியானால் இது எப்படி பார்க்க வேண்டும் என்றால், மனதை தள்ளி வைத்து, அதாவது அது இன்பத்தில் இருந்தாலும் சரி துன்பத்தில் இருந்தாலும் சரி, இன்னும் சொல்லப்போனால் மனதை தள்ளி வைத்து பார்க்க சரியான நேரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் சரியான நேரம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்கள் மனதை தள்ளி வைத்து பார்க்க முடிந்தால், உங்களால் அது சாத்தியமாக செய்ய முடிந்தால் உங்கள் வாழ்க்கையில் துக்கமே நேராது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது மனம் என்ன செய்கிறது, எப் எந்த நிலையில் இருக்கிறது, எப்படி அது இயங்குகிறது என்று உங்களால் கவனிக்க முடிந்தால், துக்கத்தில் உங்கள் மனம் எப்படி இயங்குகிறது என்பதை நீங்கள் கவனிக்க முடியும். எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில இந்த துன்பத்திலிருந்து வெளிவருவது எப்படி, நம்முடைய மனம் துக்கப்படாமல் இருப்பது எப்படி அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. என்னுடைய மனம் எதை நடுநிலையாக இருக்கணும், எந்த துன்பம் வந்தாலும் என்னுடைய மனம் அதனால் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது எல்லோருடைய எண்ணமாக இருக்குது. அது ஏன் பண்ண முடியலன்னா, இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த மனதை தன்னோடு இணைத்துக் கொள்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், மகிழ்ச்சி என்பதே மனதை நீங்கள் உங்களோடு இணைத்து கொள்ளும் போது ஏற்படுவது. மனமும் நீங்களும் இணைஞ்சிங்கன்னா மனதுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடக்கும், அது கூட நீங்கள் போய் சேர்ந்துட்டீங்கன்னா அதுக்கு பேர் தான் மகிழ்ச்சின்னு பேர். துக்கம்னா என்ன? மனமும் நீங்களும் பிரிஞ்சு போகிறது. அதனால தான் பிரிவை துக்கம் என்று சொல்கிறோம். அப்போ ரெண்டு பேரும் சேர்றத மகிழ்ச்சின்னு சொல்கிறோம். நாம் என்ன நினைக்கணும்னா, ரெண்டு மனிதர்கள் சேர்வது இல்லை, நீங்களும் உங்கள் மனமும் எப்போதெல்லாம் சேர்கிறீர்களோ அதன் பெயர் மகிழ்ச்சி. நீங்களும் உங்கள் மனமும் எப்போதெல்லாம் பிரிகிறீர்களோ அதன் பெயர் துக்கம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் மாறி மாறி நடக்கும். ஒன்று மகிழ்ச்சி நடக்கும், இல்லைன்னா துக்கம் நடக்கும். மனிதர்கள் மகிழ்ச்சியை விரும்புகிறார்கள், துக்கத்தை வெறுக்கிறார்கள். ஆனால் எந்த மனிதரும் துக்கத்தை விரும்புவதில்லை. ஆனால் மனிதன் விரும்பும் மகிழ்ச்சியை விட அவன் விரும்பாத துக்கம்தான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறது. இது ஏன்? இது ஏன் என்றால் இந்த மனிதன் நடுவில் அந்த மனதை சாட்சியாக வைத்து பார்க்கக்கூடிய அந்த தன்மையை இழந்து விடுவது.
இதற்குத்தான் நாம் ஆன்மதாரணம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த மனதை எப்படி சாட்சியாக பார்ப்பது. பாருங்க, இந்த நிலையில ஆன்மதாரணம் செய்யும்போது நாம் என்ன பண்றோம்னு பாருங்க. அந்த மனம் துக்கத்தில் இருக்கும்போது அதை நாம சாட்சியா பார்க்கறது இல்ல. அது எப்பெல்லாம் மகிழ்ச்சி அடையுதோ அப்பெல்லாம் பார்க்குறோம். இதுதான் அதனுடைய ரகசியம். அப்போ மனதிடமிருந்து நீங்கள் எவ்வளவு, அதாவது ரொம்ப தூரம் தள்ளி போயிடக்கூடாது. தள்ளி போயிட்டீங்கன்னா உங்களால் சமுதாய வாழ்க்கையை வாழ முடியாது. ரொம்ப ஒட்டி இருந்தீங்கன்னா நீங்கள் மயக்கத்துக்குள்ள, அன்கான்சியஸ்குள்ளே போயிடுறீங்க. அப்போது என்ன நடக்குதுன்னு தெரியாது. தூரமாக போனாலும் தவறு, ஒன்றோடு கலந்திருந்தாலும் தவறு. அப்போ அதை சரியான நிலையில், சரியான இடைவெளியில் வைத்திருப்பதைத்தான் நாம் சமநிலை என்று சொல்கிறோம். சமநிலை என்றால் உங்களுடைய மனதையும், இப்போ உதாரணம் ஒரு புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்தை நாம் வச்சு படிக்கிறோம். ரொம்ப தள்ளி வச்சிருந்தீங்கனாலும் படிக்க முடியாது, கண்ணுக்கு பக்கத்தில் வச்சிருந்தீங்கனாலும் படிக்க முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், புத்தகத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். நம்முடைய பார்வைக்கு தக்கபடி அந்த புத்தகத்தை வைத்து படிக்கும்போது நமக்கு அந்த படிக்கும் அனுபவங்கிறது இனிமையாக இருக்கிறது. அப்போ மனம் அப்படிங்கிறது ஒரு புத்தகம் போல, இதை நீங்கள் எவ்வளவு தொலைவில் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள வைத்திருக்கிறீர்களோ அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை அமையும். அப்போ நீங்கள் பக் அந்த புத்தகத்தை ரொம்ப தூரம் வச்சாலோ, மனதிலிருந்து நீங்கள் தள்ளி போனாலோ, அல்லது மனதை நீங்கள் விட்டு விட்டாலோ உங்கள் வாழ்க்கையில் இன்பம் தோன்றாது. அதே போல் உங்கள் அந்த மனதை உங்களுடைய ரொம்ப பக்கத்தில் வச்சிருந்தாலும், உங்களோட சேர்த்து வைத்திருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்பம் தோன்றாது. அதாவது மனம் பக்கத்தில் தன்னோட வச்சிருக்குது, மனதை தன்னோடு வைத்து கொண்டு மனதோடு நாம் கலந்திருக்கும் நிலை என்ன சொல்கிறோம், மகிழ்ச்சின்னு சொல்கிறோம். மனம் நம் மனம் பிடிக்காத ஒரு ஒரு விஷயத்தை பிடிக்காமல் மனம் விலகிச் செல்வதை நாம் துக்கம் என்று சொல்கிறோம். ஆனால் ஆனந்தம்னு ஒரு நிலை இருக்கு. இந்த ரெண்டு நிலை நமக்கு தெரியும். துக்கம் தெரியும், இன்பம் தெரியும், சந்தோஷம் தெரியும். ஆனால் ஆனந்தம் என்பது என்னவென்று யாருக்கும் தெரியாது. ஆனந்தம்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மகிழ்ச்சி மாதிரி ஏதோ ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க. மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனந்தம் என்பது என்னவென்றால் மாறாதது, மாற்றப்படையாதது. இப்ப இன்பம் இருந்தா அதுவும் மாறும், துன்பம் இருந்தா அதுவும் மாறும். ஆனால் ஆனந்தம் என்பது மாற்றமடையாதது. எப்போது ஒன்று மாற்றமடையாது? நீங்கள் அதனோடு சரியான இடைவெளியோடு நீங்கள் அதை தொடர்ந்து பராமரித்து வரும் ஒன்று மாற்றமடையாது. இப்போ நாம் காரில் உட்காந்து போகிறோம், ஒரு பைக்கில் உட்காந்து போகிறோம். பைக்கில் உட்காந்து போகும்போது பார்த்தீங்கன்னா குண்டு குழியிலெல்லாம் போகும்போது இந்த வண்டி தூக்கி தூக்கி போகும். அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷாக் அப்சர்வர் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் வச்சு அந்த அடிகளை எல்லாம் அது வாங்கிக்கும்.
நாம் அது மேலே உட்காந்து சொகுசாக போகலாம். இப்போ இந்த ஷாக் அப்சர்வர் மாதிரி அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழிக்கும் மேட்டுக்கு தகுந்தபடி தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால தான் நாம் பயணிக்கிற நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அதே போல் இந்த மனதை நீங்கள் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் அட்ஜஸ்ட் பண்ண பழகினால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் மிக இனிமையாக இருக்கும். நம்முடைய எல்லாருடைய ஷாக் ஷாக் அப்சர்வரும் அடி வாங்கிருச்சு. நிறைய பேருக்கு ஷாக் அப்சர்வரே இல்லை, நேரடியாக டயர் மேலேயே உட்காந்துருக்கான். அதனால தான் ஒவ்வொரு குழியில் வரும்போது இவன் பத்தடி மேலே போயிட்டு வர்றான். அவனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் தூக்கி தூக்கி வீசப்படுது. இந்த பஸ்லையெல்லாம் கடைசி சீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா தெரியும். கடைசி சீட்டில் உட்காந்திங்கன்னா சீட்டோட கூரையிலவே உங்கள் தலை தட்டிட்டு வரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்துருப்பான், பேலன்ஸ்க்காக கடைசியில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ரெண்டு கம்பி பிடிச்சிருப்பான் உட்காந்துட்டு, அந்த அளவுக்கு தூக்கி போடும். அப்போ வாழ்க்கையிலையும் நம்முடைய வாழ்க்கையிலையும் அப்படி தான் நடக்குது. இந்த துன்பம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தூக்கி தூக்கி போடுது. அதனால தான் நம்மளால் நிம்மதியாக இருக்கவே முடியல, நிம்மதியாக உறங்க முடிவதில்லை. இதற்கு காரணம் என்னவென்றால் அதை அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத நாம் சரியாக பராமரிக்கலை அப்படிங்கிறத போடும். அப்போது மனதிற்கும் நமக்குமான இடைவெளி அவசியம். எல்லாவற்றிற்கும் அரசாங்கம் என்ன சொல்லுது? இரண்டு குழந்தைகளுக்கிடையே இடைவெளி அவசியம் அப்படின்னு சொல்லுது. போக்குவரத்துறை என்ன சொல்லுது? இரண்டு வாகனங்களுக்கு இடையே இடைவெளி அவசியம் சொல்லுது. குருமார்கள் என்ன சொல்கிறார்கள்? உங்களுக்கும் மனதிற்கும் இடைவெளி அவசியம் என்று சொல்கிறார். எனவே மனதை அழிப்பதாலோ மனதை தண்டிப்பதாலோ, நிறைய பேர் மனசுக்கு தண்டனை கொடுப்பான். என்ன பண்ணுவான்னா, அது ரொம்ப பிடிச்ச விஷயத்த கொடுக்க மாட்டான். மனம் ஏங்கும். அதுக்காக மனம் என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட பேசுறதுக்காக பேசுறதுக்கு அது விருப்பப்படும். பாருங்க, அவருக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு சண்டை. ஆனால் உங்க மனசு என்ன சொல்லும்னா, சண்டையெல்லாம் எதுக்குப்பா, அவர்கிட்ட பேசிடலாமே அப்படின்னு சொல்லும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, பேசக்கூடாது, அது அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைன்னு நீங்கள் நினைப்பீங்க. உண்மையில் நீங்கள் உங்கள் மனதிற்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. அதனால தான் மன்னிப்பது அப்படிங்கிறது மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லப்படுது. ஏன்? ஏனென்றால் நீங்கள் அந்த மனம் மனதிற்கும் உங்களுக்குமான அந்த இடைவெளியை நீங்கள் நிறைவு செய்கிறீர்கள். மன்னிக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த வெறுப்பு இல்லாமல், அந்த வெறுப்பை விட்டு விட்டு, வெறுப்பிலிருந்து நீங்கள் தள்ளி வந்து, இன்னும் சொல்லப்போனால் வெறுப்பு என்பதே மனதினுடைய ஒரு வடிவம். அந்த மனதிடமிருந்து நீங்கள் தள்ளி வர்றது தான் நாம் மன்னிப்புன்னு சொல்கிறோம். அப்போது இந்த மனம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னைத்தானே தண்டித்து கொள்ளும். மற்றவர்களுக்கு மற்றவர்களை தண்டிப்பதாக எண்ணிக்கொண்டு தன்னைத்தானே தண்டித்து கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையும் இந்த மனம் செய்யும். அப்போ இந்த மனமானது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகள்லையுமே நம்மோடு ஒன்று ஒட்டி ஒட்டிக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கும். இந்த இரண்டுமே தவறு. அப்போது நம்முடைய மனதை சரியான நிலையில் வைத்துக்கொள்வது என்பது என்னவென்றால், அந்த மனதிற்கு சரியான இடைவெளியை கொடுத்து அந்த இடைவெளியை எப்போதுமே மெயின்டைன் பண்ணுறது. உதாரணமாக ஒரு குருவி இருக்கும்போது, ஒரு குருவி இரை போடுங்க. ஒரு குருவிக்கு வந்து நீங்கள் இரை போடுங்க, அந்த குருவி வந்து அதை கொத்தி சாப்பிடும்.
கொத்தி சாப்பிடும்போது நீங்கள் பக்கத்தில் நகர்ந்து போங்க, அது கொஞ்சம் தள்ளி போகும். நீங்கள் பின்னாடி போங்க, அது கொஞ்சம் முன்னாடி வரும். இப்போ அது சாப்பிடும்போதே என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தூரத்தை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் அதனுடைய பிடிக்குள்ள உங்கள் உங்களால் அது பிடிக்க முடியாத தூரத்திற்கு அது தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இதுதான் மனிதர்கள் செய்ய மறந்த செயல். மனிதர்களும் இந்த மனதோ மனதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மனம் நம்மை நோக்கி வரும்போது நாம் கொஞ்சம் பின்னாடி போயிடணும், அது தள்ளி போகும்போது நாம் கொஞ்சம் முன்னாடி போயிடணும். இப்படி செய்யும்போது அந்த குருவி பாதுகாப்பாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகுன்னா, இவர்களுடைய இந்த வேட்டைக்காரனோட பிடியில் சிக்கி அது பலியாயிடும். எனவே மனம் என்பது எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும்? எல்லாரும் என்ன, மனதை சரியான நிலையில் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது. ஆனால் யாருமே எது சரியான நிலைன்னு சொல்றது இல்லை. எல்லாருமே என்ன சொல்றாங்க, மனதை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை மகிழ்ச்சியோடு, எல்லாம் சரி, எப்படி வைத்துக் கொள்வது? உடனே அவங்க என்ன சொல்றாங்க, நல்ல பழக்க வழக்கங்களை, நல்ல புத்தகங்களை படியுங்கள், இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுவெல்லாம் தீர்வல்ல. மனதினுடைய இயல்பு என்ன என்று புரிந்து கொள்ளாமல் நீங்கள் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளவே முடியாது. இப்போ மனதினுடைய இயல்பு என்ன? மனம் ஒன்று ஒட்டி இருக்கும் அல்லது தூரம் போகும். இது ரெண்டு தான் அதனுடைய இயல்பு. அப்போ இந்த தூரம் போகாமலும் ஒட்டி இருக்காமலும் சரியான நிலையில் வைத்திருப்பதைத்தான் நாம் மனதை சரியாக வைத்துக் கொள்வது என்ற பொருளில் சொல்கிறோம். அப்புறம் சரியாக வைத்துக் கொள்வது அப்படின்னா அது ரொம்ப ஒட்டி வச்சுக்கிறதில்ல, கூடவே வச்சுக்கிறதில்ல, அது சொல்றதெல்லாம் கேட்கறதில்ல. அதே நேரத்தில் மனம் சொல்லும் எதையுமே கேட்காம இருக்கிறதில்ல. இந்த மனம் சொல்றது கேட்காம இருக்கிறது தான் நாம் நமக்கு விருப்பமானவர்களுக்கு அவர்களோடு பேசாமல் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதாக எண்ணிக்கொண்டு நம்முடைய மனதை தண்டிப்பது. இப்படி செய்யும்போது துக்கம், அந்த மனம் அந்த துக்கத்தை உருவாக்கிவிடும். எனவே ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் மனதை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். சரி, மனதை ஆரோக்கியமாக எப்படி வைத்துக்கொள்வது? அதற்கு நீங்கள் என்ன என்ன விதமான போதனைகளை சொன்னாலும், என்ன விதமான கருத்துக்களை சொன்னாலும் அது கொஞ்ச நேரம் கேட்டுக்கும், அப்போ கேட்டுக்கும், அப்புறம் மறந்து போயிடும், அதனுடைய இயல்புக்கு போயிடும். குழந்தைக்கு நாம் புத்தி சொல்கிற மாதிரி தான் எல்லா பெற்றோர்களும் குழந்தைக்கு புத்தி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வயது மூன்று வயது குழந்தைக்கு பாடம் நடத்துவாங்க. இப்படித்தான் நீ வாழணும், இப்படித்தான் சாக்லேட் சாப்பிடக்கூடாது, இப்படித்தான் இனிப்பு சாப்பிடக்கூடாது, இப்படித்தான் குறும்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா சரி சரின்னு தலையாட்டிகிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அதே வேலையை அது செய்யும். மனமும் அப்படித்தான். நீங்கள் சொல்லும் போது அது சரி என்று சொல்லும், நீங்கள் அந்த பக்கம் போனால் அதனுடைய வேலையை காட்டும். எனவே அதை எப்படி சரியாக வைத்துக் கொள்வது என்றால் அதை திருத்துவதல்ல. அதாவது மனதை எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்களை திருத்த வேண்டும், மனதை திருத்த வேண்டும், மனதை அடக்க வேண்டும், மனதை ஒழிக்க வேண்டும், மனதை மாற்ற வேண்டும், மனதிற்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் மனதிற்கு பாடம் புகட்ட போன எல்லோருமே பாடம் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள்.
மனம் பாடம் புகட்டி அனுப்பிச்சிருக்கு, நீ சொல்கிறபடியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு அனுப்பிச்சிருக்கு. நிறைய பேர் தோல்வி அடைஞ்சு தான் வந்திருக்காங்க. மனதை வெற்றி கொள்ள போன எல்லோருமே தோல்வி அடைந்து தான் வந்திருக்கிறார்கள். அப்படியானால் மனதை வெற்றி கொண்டவர்கள் என்ன செய்தார்கள்? என்ன செய்தார்கள் என்றால், மனதை வெற்றி கொள்வது என்பது அதை அழிப்பதோ அதன் மீது ஏறி உட்கார்ந்து சவாரி செய்வதோ அல்ல, அதனுடைய இடைவெளியை மெயின்டைன் செய்வது. இப்போ உதாரணமாக ஒரு தண்டவாளம் இருக்குது. இந்த தண்டவாளத்தில் இப்போ இந்த தண்டவாளத்து மேலே நீங்கள் சவாரி செய்யணும்னா இந்த ரெண்டு தண்டவாளத்தினுடைய இடைவெளி சரியாக இருக்கும். ஒரு இன்ச்சு முன்ன பின்ன இருந்தாலும் அந்த ட்ரெயின் கவிழ்ந்துடும். இதுதான் அதனுடைய ரகசியம். பாருங்க, தண்டவாளம் இந்தியாவிலேயே ஆயிரக்கணக்கான மைல்கள் தண்டவாளம் இருக்குது. இந்த தண்டவாளத்தில் நீங்கள் எங்கே போய் அளந்தாலும் சரி ஒரே அளவு டிஸ்டன்ஸ் இருக்கும். அதை பராமரிக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கிராசிங் மேன் சொல்லிட்டு நிறைய பேர் இந்த தோளில் சுத்தியிலெல்லாம் வச்சுட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தண்டவாளம் விலகும் போதெல்லாம் அதை சம்மட்டியில் அடித்து மறுபடியும் சரி பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த பாதையில் ரயில்கள் சரியாக போயிட்டு வர முடியும், விபத்து இல்லாமல். ஒவ்வொரு குரு அப்படின்னா இந்த கிராசிங் மேன் மாதிரி தான். அவர்கள் சும் சம்மட்டியோடு நடந்து கொண்டு இருப்பார்கள். எங்கெல்லாம் சீடர்களுடைய மனம் வளைகிறதோ நகர்கிறதோ அந்த இடத்தையெல்லாம் தட்டி சரி பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போது ஒரு குருவினுடைய வேலை என்பது என்னவென்றால் உங்களுக்கும் மனதிற்குமான இடைவெளியை பராமரிப்பது. இதுதான் அவருடைய வேலை. இதுக்கு அரசாங்கம் ஆள் வச்சிருக்கு, சம்பளம் கொடுத்து அவங்க அந்த கிராசிங்கில் நடந்து போய் சோதிச்சுட்டே இருப்பாங்க அந்த லைனை. நாம் நினைக்கிறோம் தண்டவாளம் ஒரு தடவை போட்டால் அதோடு விட்டுறலாம் அப்படின்னு. அப்படி கிடையாது. தினந்தோறும் அதை சென்று அந்த போல்ட்டு நட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா, ஏதாவது விலகி இருக்கான்னு சோதிச்சுட்டே இருப்பாங்க. இப்படி சோதித்து கொண்டே இருப்பதைத்தான் நாம் விழிப்புணர்வு என்கிறோம். விழிப்புணர்வுனா என்னன்னா, நம்முடைய மனதிற்கும் நமக்குமான அந்த இடைவெளி குறைந்தால் உடனடியாக நீங்கள் சுதாரித்து அதை சரி செய்ய வேண்டும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு முறை நான் விழிப்படைந்து விட்டால் அதன் பிறகு நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை என்று நினைக்கிறார். அப்படி கிடையாது. விழிப்படைந்த மனிதருக்கு தான் நிறைய வேலை. அவர் என்ன, ஒவ்வொரு முறை இந்த மனம் ஆசிலேஷன் ஆகும் போதும் இவர் அதை சரி பண்ணணும், டியூன் பண்ணணும். அப்போ விழிப்புணர்வு என்பது என்னவென்றால், விழிப்புணர்வை ஒருவர் அடைவது என்பது என்னவென்றால் உங்களுக்கும் மனதிற்குமான சரியான இடைவெளி என்ன என்பதை அறிந்து கொள்வது. அதன் பெயர் தான் விழிப்புணர்வு. இப்போ நீங்கள் விழிப்புணர்வை அடைஞ்சிட்டீங்க. விழிப்புணர்வை அடைந்து விட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போயிட்டீங்கன்னா இது மறுபடியும் வளைஞ்சிடும். அப்போ விழிப்புணர்வை அடைகிறது என்பது என்னவென்றால் உங்களுக்கும் மனதிற்குமான சரியான இடைவெளி எது என்பதை நோட் பண்ணுறது, குறிச்சிக்கிறது. இதுதான்ப்பா இத்தனை மீட்டர் தான் நமக்கும் மைண்டுக்குமான இடைவெளி அப்படின்னு முதன் முதலாக எப்போது நீங்கள் அளந்து குறித்து கொள்கிறீர்களோ நீங்கள் விழிப்புணர்வை அடைந்து விட்டீர்கள். இப்போ அடைந்துட்டா முடிஞ்சிடுமா? குறிச்சிட்டா போதுமா? இல்லை, திரும்ப அந்த அளவை நீங்கள் பராமரிக்க வேண்டும். அப்போ எப்போதெல்லாம் மீண்டும் அந்த எல்லாருக்கும் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கும் அந்த மனதிற்குமான இடைவெளி மாறிட்டே இருக்கு.
நிறைய பேருக்கு என்ன புரியறதில்லை அப்படின்னா, இப்போ இது சரியான இடைவெளி எதுன்னு புரியாது. புரிஞ்சால் அவங்க சரி பண்ணிடுவாங்க. அப்போ இவங்களுக்கு அந்த சரியான அளவு தெரியாததுனால இவங்களுக்குள்ள குழப்பம். இவங்க தள்ளி வச்சு பார்க்குறாங்க, பக்கத்தில் ஒட்டி வச்சு பார்க்குறாங்க, அதனால தடுமாற்றம் ஆயிடுது. இப்போ ஒரு முறை விழிப்படைந்தவர் என்ன செய்கிறார்னா, சரியான அளவு எது என்பதை புரிந்து கொள்கிறார். அதை வந்து கவனிச்சிடுறார், அதை நோட் பண்ணிடுறார். அதை நோட் பண்ண பிறகு எப்பெல்லாம் அது மாறுதோ அப்பெல்லாம் திரும்ப அதை சரி செய்கிறார். சரி செய்யும் போது அந்த பயணம், அவருடைய வாழ்க்கை பயணம் மிக சுகமாக இருக்கிறது. அதனால தான் மனிதர்கள் இந்த இந்த அளவை அடையாத மனிதர்கள், அறிந்து கொள்ளாத மனிதர்களுடைய வாழ்க்கை தான் பெரும்பாலும் தடம் புரள்கிறது. ஏன் தடம் புரள்கிறது புரள்கிறது? அந்த தண்டவாளத்தினுடைய அந்த சரியான அளவை பராமரிக்கவில்லை. அதனால் அவருடைய வாழ்க்கை என்ற அந்த ரயில் தடம் புரண்டு விடுகிறது. இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொண்டால், அப்போ இது எப்படி நான் இப்போ நம்ம தியரியாக சொல்லிட்டோம், இதை எப்படி ப்ராக்டிக்கலாக பண்ணுறது? அதற்குத்தான் நாம் ப்ராக்டிக்கலாக ஆன்மதாரணா அப்படின்னு ஒன்று டிசைன் பண்ணியிருக்கோம். எப்போதெல்லாம் இந்த உங்களுக்கும் மனதிற்குமான அந்த இடைவெளி மாறுகிறதோ அப்போதெல்லாம் அதை சரி செய்வதற்கான அந்த அளவுகோல் தான் ஆன்மதாரணா. அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே வரும்போது இதனுடைய அளவுகள் சரியாக பராமரிக்கப்படும். அப்படி பராமரிக்கப்படும் போது உங்கள் வாழ்க்கை மிக சுகமாக, இனிமையானதாக, எல்லாரும் சொல்கிற மாதிரி எனக்கு இந்த பிறவியே போதும், இனி பிறவியே வேண்டாம் அப்படிங்கிற நிலை இல்லாமல், இன்னும் ஆயிரம் பிறவிகள் கொடுத்தாலும் நான் இந்த ஆனந்தத்தில் வாழ்வேன் அப்படிங்கிற மனநிலையில் உங்களை வைத்திருக்கேன். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.